லாஸ்ட்டாக பார்த்த வீடியோ வரைக்கும் உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். இதில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து கா வரிசை எழுத்துக்கள். கக்கட்டமிடுதல் சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கல் கரிசல் கலங்கல் நீர். கக்கலும் விக்கலுமாய் கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்க வைத்தல் நெருக்கி வாங்குதல். கங்கு கறையில்லாமை அளவின்மை. கங்கணங்கட்டுதல் ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கசகசத்தல் வியர்த்தல். கசகரணம் போடுதல் பெருமுயற்சி செய்தல். கசாகூலம் குப்பை. கச்சங்கட்டுதல் கச்சை கட்டுதல் ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். கச்சந்தி யவிழ்த்தல் பொய் மூட்டை அவிழ்த்தல். கடன்கட்டாய் பேசுதல் கடுமையாகப் பேசுதல். கடன் கழித்தல் மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் ஏமாற்றி விடுதல். கடைக்கட்டுதல் காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். கடை கெடுதல் மிக இழிவடைதல். கடைத்தேறுதல் ஈடேறுதல். கடை விரித்தல் பலர்முன் தன் ஆற்றலைச் சொல்லுதல். கடுமுடுக்கு விரைவு நடை. கச்சி கட்டுதல் ஒன்றன் பொருட்டு முரணி நிற்றல். கட்டளைக்கல் உரைகல். கட்டிச் சுருட்டுதல் பொருளைச் சுருட்டிக் கட்டுதல், கடையைக் கட்டுதல். கட்டாக்கட்டி விடாத்தன்மை விடாப்பிடி. கட்டி வருதல் ஊதியங் கூடி வருசல். கட்டி விடுதல் பொய்ச் செய்தி உண்டாக்குதல். கட்டுக்கதை பொய்க்கதை. கட்டுக்கிடை நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்பு புனைந்துரை மேற்கூரை. கட்டுங்காவலுமாதல் பெருங்காவலுடையதாதல். கட்டுடைதல் கட்டுவிடுதல் உடல் தளர்தல். கட்டுப்படி பொருட்கேடில்லாமல் ஒரு சிறிது ஊதியத்த ஊதியத்துடன் அமைகை. கட்டுமுட்டு அமைதி உடற்கட்டு. கட்டுரைத்தல் உறுதியாகச் சொல்லுதல். கட்டையவிழ்த்தல் பொய் கூறத் தொடங்குதல். கணக்கு வழக்கு முறைமை அலுவல் கொடுக்கல் வாங்கல். கண்காட்டி விடுதல் சாடையாய் ஏவி விடுதல். கண்கொள்ளாக் காட்சி வியத்தற்குரிய தோற்றம். கண்டதும் கடிய கடியதும் நல்லதும் தீயதும். கண்டதுண்டம் பல துண்டம். கண்டமட்டும் மிகுதியாய். கண்டானுமுண்டானும் வீட்டுத் தட்டுமுட்டுக்கள்.
கண்டுங்காணாமை போதியதும் போதாததுமாகை. கண்டு முதல் அடித்து முதலான தானியம். கண்ணாயிருத்தல் விழிப்பாயிருத்தல் அருமையாயிருத்தல். கண்ணுக்குக் கண்ணாதல் மிகப் பாராட்டப்படுதல் அந்தரங்கமாயிருத்தல். கண்ணுங் கருத்துமாய் முழுக் கவனிப்புடன். கண்ணெடுத்துப் பார்த்தல் அருள் செய்தல். கன்னக் காட்டுதல் கண்ஜாடை காட்டுதல். கண்ணோடுதல் இறங்குதல் மேற்பார்வை பார்த்தல். கண் பிதுங்குதல் வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல். கண்மூடித்தனம் கவனமின்மை. கண்வளர்தல் தூங்குதல். கண்விழிப்பு ஜாக்கிரதை. கதை கட்டுதல் பொய் செய்தி கிளப்புதல். கதை பண்ணுதல் கட்டிப் பேசுதல். கதை வளர்த்தல் பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல் மிகக் கண்டிப்பாயிருத்தல். கந்தல் கூலம் தாறுமாறு. கம்பளிப் பேச்சு வீண் பேச்சு. கம்பி நீட்டுதல் ஓடிவிடுதல். கயிறு கட்டி விடுதல் கயிறு திரித்தல். பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல் மானங்குலைத்தல். கரடுமுரடு ஒழுங்கின்மை. கரையேறுதல் உய்வடைதல். ஈடேறுதல் வளர்க்கப்படுதல். கரை கடத்தல் எல்லை மீறுதல். கருக்கழிதல் புதுமை குலைதல் கூர் மழுங்குதல். கருவறுத்தல் நிர்மூலமாக்குதல். கரைகண்டவன் நன்கு பழகியறிந்தவன். கரைத்துக் குடித்தல் முற்றக் கற்றறிதல். கரைகளைப் பாடம் கரைதலைப் பாடம். தலைகீழாகப் பாடம் பண்ணுகை. கரைபடுதல் கரை சேர்தல் உய்வடைதல் சேர வேண்டிய இடஞ்சேர்தல். கரைபுரளுதல் மிகுதல். கலகலப்பு ஒலிக்கை கலந்து பழகுகை உற்சாகமுடைமை. கல்லில் நார் உரித்தல் இல்லாத பொருளைப் பெற முயல்தல். கவைக்குதவாத பயனற்ற. கழித்துக் கட்டுதல் இகழ்ந்து ஒதுக்குதல் போக்குச் சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல் பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். கழுத்திற் கட்டுதல் வற்புறுத்திப் பொறுப்பாளியாக்குதல். கழுத்துக் கொடுத்தல் தன் வருத்தம் பாராமல் பிறர் காரியத்தைத் தான் ஏற்று நிற்றல் வாழ்க்கைப்படுதல். களை வாங்குதல் அழகு குறைதல். கள்ளேடு விடுதல் அரைகுறையாக வேலை செய்தல். கரந்த மேனியாய் வேறு கலப்பின்றிச் சுத்தமாக. கற்போடுதல் காரியத்தைக் கெடுத்தல். கன்னங்கரிய மிகக் கருமையான. காக்கான் போக்கான் ஊர் பேர் தெரியாதவன். காட்டிக் கொடுத்தல் கற்றுக் கொடுத்தல் தன் பக்கத்தானை எதிரியின் வயமாக்குதல். இந்த கொஸ்டினுக்கு இப்போ ஆன்சர் பண்ண முயற்சி பண்ணுங்கள். இப்போ பார்த்த இந்த காவரிசை வச்சு சில கேள்விகள் வந்து கேட்டிருக்கேன். இதுக்கு என்ன விடைன்னு ஆன்சர் பண்ணுங்கள்.